Hi friends, welcome to our channel VP Pets and Vlog. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருப்போம். ஒரு 10 ஏக்கரில் ஒருங்கிணைந்த பண்ண இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதோட கண்டினியூ தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். வீடியோ லென்த்தாக இருந்தனால நான் 2 பார்ட்டாக போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்ட் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவும் பாருங்கள், இந்த வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் சொல்கிற விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பற்றி நானும் இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to our channel VP Pets and Vlog.
முந்தைய காலத்தில் விவசாயம் பண்ணுறவங்கலாம் மண்ணுக்கு தான் உரம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நீங்கள் சொல்கிறத பார்த்தா மரத்துக்கு உரம் கொடுக்குற மாதிரி இருக்குது.
ம்.
மண்ணுக்கு உரம் கொடுக்குறதும் மரத்துக்கு உரம் கொடுக்குறதும் இதில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குங்கண்ணா?
அதாவது வந்து அந்த காலத்துல நீ சொன்ன மாதிரி மண்ணுக்கு தான் உரம் கொடுத்தோம். உரம் எதுக்காக கொடுக்குறோம்னு சொன்னா மண் புழுவுக்காகத்தான் நம்ம உரமே கொடுக்குறோம். அதான் டைரக்டா வந்து எந்த மரமுமே வந்து கண்டிப்பா வந்து அந்த உரத்தை வந்து சாப்பிடக்கூடிய தன்மைகள் இல்லை.
ஓகே ஓகேங்க. ஆ
சரிங்களா? மண் புழுவுக்கு நம்ம உரத்தை கொடுத்து மண் புழுவுக்கு போடுற எச்சத்தை தான் வந்து மரத்துக்கு, அதான் பிளாக் கோல்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ
அதுல பாத்தீங்கன்னா நம்ம இதுல இயற்கையாவே இருக்குது. இப்ப அங்கங்க பாத்தீங்கன்னா வரச்சாணி தான் போட சொல்லி சொல்றாங்க.
ஓகே. ஆ ஆ
வரச்சாணியில உங்களுக்கு எல்லா நியூட்ரியன்ஸுமே செத்து போகும்.
ஓகே ஓகே, புரியுதுங்க.
அதுக்கப்புறம் கொண்டு போய் போட்டு அதுல என்ன இருக்க போகுது எனக்கு ஒன்றும் புரியல. இப்ப அந்த கான்செப்டே ராங்குன்னு தான் சொல்றேன்.
ஆ ஆ
அதான் இயற்கையா வந்து அந்த சாணம் வந்து அன்னைக்கே விழுந்தது வைக்கல, ஒரு நைட்டுக்குள்ள 30 அடியில இருந்து அந்த மண்புழு மேல வந்துடும்.
ஓகே, அந்த சாணி சாப்பிட்றது.
அந்த சாணி சாப்பிடும் 30 அடி எங்க இருக்குது? கீழே இருக்குது.
ஆ ஆ
அங்க வந்து இந்த ஸ்மெல்லுக்கு வந்து அது மேல வரும். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாட்டு மாட்டு சாணம் ஒரு இடத்துல வச்சு போட்டு போயிட்டீங்கன்னா நைட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா 3 ஓட்டை இருக்கும்.
ஓகே ஓகே. ஆ ஆ
அந்த ஓட்டை எது போட்டிருக்குதுன்னா மண்புழு தான் போட்டிருக்கும்.
மண்புழு தான் போட்டு
அதே நீங்க வறண்ட சாணி கொண்டே வச்சு பாருங்க, ஒரு வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும்.
அப்படியே தான் இருக்கும். ஆ
அதை வந்து சாப்பிட்றதுக்கு அது முன் வராது. அப்ப பாத்தீங்கன்னா அதுல மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எதுவுமே இருக்காது.
ஓகே ஓகேங்க. இருக்காது.
அதனால வந்து இயற்கையா வந்து பச்சை சாணம் தான் போடணுங்கிறது இப்ப எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. அக்ரி மீட்டிங்லேயே நான் அதை தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஓகே ஓகேங்க.
எல்லாத்தையும் கொண்டு வெயில் காய வச்சீங்கன்னா மனுஷன் செத்ததுக்கு அப்புறம் கொண்டு போய் அவனுக்கு பால் ஊத்தி என்ன என்ன ஆக போகுது இல்லைங்களா?
அதான் அதான்.
இயற்கையா அந்த அந்த இது சூடா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கு. கெட்டு போன சாப்பாடை கொண்டு போய் அதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்?
ஓகே ஓகேங்க.
அதுதான் என்னுடைய கான்செப்ட். சுட சுட வந்து அது கொடுக்கணும். அதே மாதிரி யூரியா அப்படிதான். யூரின் டைரக்டா யூரின் வந்து காட்டுக்கு வர்றாங்கிறது மரத்துகளுக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயங்க.
ம் ரொம்ப நல்ல விஷயம்.
ஆமாங்க. அப்ப நம்ம கெமிக்கலே எதுவுமே கொடுக்க வேண்டியதில்லை.
ஓகே ஓகேங்க.
ஆட்டோமேட்டிக்கா இந்த மண்புழு வந்து அந்த சாப்பிட்டு போட்டு அது போடுற எச்சங்கள்னால உங்களுக்கு பிளாக் கோல்டுங்கிறாங்க. அந்த கோல்டு வந்து ஆட்டோமேட்டிக்கா இந்த காட்டுக்குள்ள கம்ப்ளீட்டா உருவாயிரும்.
ஒரு தொட்டியில் அவ்வளோ கோடிக்கணக்கான புழு இருக்குதுன்னு சொன்னா இந்த ஏக்கரா கணக்கில் இருக்கிறது வெளியே கெமிக்கல் போடுறது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த இடத்துல அது வாழாது.
எல்லாம் நம்ம இங்கே வந்துடுது. ஆ ஆ.
இப்ப நம்மளுக்கு எப்படி கோடை காலம்னா நம்ம ஊட்டி போறோம்னு நினைக்கிறோம், அந்த மாதிரி பூராமே இந்த இடத்துக்கு வந்துடும். இது எவ்வளவு குளிர்ச்சியான ஒரு இடம் பாத்தீங்களா?
இந்த இடத்துல.
இப்ப மண்ணு வந்து சூடு ஆகவே ஆகாது.
ஆமாம் ஆமாங்க.
அப்ப மண்புழு பாத்தீங்கன்னா மேலாலேயே அது வாழும்.
ஆ ஆ. Okay okay.
Once சூரிய ஒளி மண்ணை பட்டுருச்சுன்னா இப்ப நம்ம வெயில் நிப்போமா, அப்படியே எங்கடா ஓடி போய் ஏசிக்குள்ள போலான்னு இருப்போம்.
நிற்க முடியாது.
அதே மாதிரிதான் அந்த மண்புழுவுக்கும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
சரிங்களா? அதனால வந்து அந்த மண்புழு என்ன பண்ணு ஆட்டோமேட்டிக்கா 30 அடி கீழே போயிடும்.
Okay okay.
அப்புறம் அது மேலேயே வரவே வராது. இது வந்து இயற்கையா நம்ம இருக்கிறங்கிறப்போ இந்த இது பாசனம் இந்த செடிகள் சாப்பிட்றதுக்கு வரும், இதுல இருக்கிற இலைத்தலைகள் சாப்பிட்றதுக்கு வரும், சாணம் போடுற சாப்பிட்றதுக்கு வரும், யூரின் இது பண்றதுக்கு வரும்.
ம் ம்.
இந்த மாதிரி வரையில இயற்கையான ஒரு விவசாயம் நம்மளுக்கு நல்லாவே இருக்குங்க.
நல்லாவே இருக்கும்.
ஈல்டு வைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றும் நிறைய பேர் கேட்பாங்க இயற்கை விவசாயத்துக்கு ஈல்டு குறைஞ்சு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈல்டு குறையவே இல்லைங்க. எனக்கு இருக்கு இருக்கு ஈல்டு அதிகம் தான் ஆகிட்டு போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகேங்க. இந்த மரத்துக்கெல்லாம் எத்தனை எத்தனை இயர்ண்ணா இருக்கும்? எத்தனை இயருக்கு முன்னாடி மரத்துலாம்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 90 வருஷம் இருக்கும்.
90 வருஷம்.
சுத்தி இருக்கிறதால 90 இயர்ஸ் பக்கம் இருக்கும் தாராளமாக. அதை நீங்கள் பார்க்கலாம், நல்லா ஹைட் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. ஆ ஆ.
பார்த்தீங்கன்னா அது தெரியும். இதெல்லாம் அரௌண்ட் ஒரு 50-55 இயர்ஸ் இருக்குங்க இந்த மரங்கள்லாம்.
ஓகே ஓகேங்க.
பாருங்க, நான் சொல்றது பாருங்க, அந்த மரம் பாருங்க, அங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, அந்த மரமெல்லாம் அரௌண்ட் 80 to 90 years இருக்குங்க.
ஆ, பெரிய மரம். ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமாம், இந்த பாக்கு மரங்களுக்கெல்லாம் ஒரு 40 இயர்ஸ் இருக்குங்க.
ஆ. ஓகே ஓகேங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இது பாக்கு மரம் வச்சிருக்கீங்க, இடையில இவ்வளோ கேப் இருக்கு. இதில் வந்து ஊடு பயிராக ஏதாவது பயிர் பண்ணலாமா இல்லை பண்ணக்கூடாதாங்க?
தாராளமாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். எனக்கு வந்து மேவு தீவனம் ஊடு பயிர் பண்ணோம்னா காடு பூரா க்ளீன் ஆகி போயிடும்.
க்ளீன் ஆகிடும். ஆ, ஓகே ஓகே.
அப்போ க்ளீன் ஆகுறங்கிறப்ப நம்மளுக்கு மாட்டுக்கு மேவு இல்லாமல் போயிடும்.
அப்போ தீவன செலவு நமக்கு எக்ஸ்ட்ரா வரும்.
அப்போ தீவன செலவு நம்மளுக்கு இருக்கு. தீவன செலவுங்கிறத விட காடு வந்து இப்படி இருந்தால் மட்டும்தான் அது இது நம்மளுக்கு அந்த தென்னை மரத்துக்குள்ள மட்டும் நம்ம ஊடு பயிர் பண்ணிக்கிறோம். இதுலயும் தாராளம் ஊடு பயிர் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு இல்லை.
ஓகே ஓகேங்க. பண்ணலாம்.
ஊடு பயிரில் எப்படி போட்டாலும் ஒரு ஏக்கராக்கு மினிமம் 1 lakh கிடைச்சாலும் பெரிய விஷயம் வச்சேன்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
இப்போ அரௌண்ட் இதுல ஒரு 1.5 lakhs கிடைக்குது. அது போக அதுல ஒரு 1 லட்சம் கிடைக்குதுங்கிறது ஒரு தாராளமான நல்ல விஷயம் தானே.
இப்போ மாடு கம்மியாக வச்சுருக்காங்க அவங்க, ஒரு மாடு ரெண்டு மாடு அந்த மாதிரி வச்சுருக்காங்க.
ஆமா
ஆனால் ஏக்கர் நிறைய இருக்குது. இந்த மாதிரி இப்போ தென்னை இந்த மாதிரி போட்டிருக்காங்கன்னா அவங்க அதில் என்ன ஊடு பயிர்னா போடலாம்.
ஆமா
ஏன்னா அவங்க வந்து அதுக்கு தீவனம் வாங்கி போட்டுருவாங்க, அதுக்கு செலவு தனியாக பார்த்துக்குவாங்க மாட்டுக்கு.
ஆமா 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 ஆமா.
அப்போ இந்த இடம் சும்மா தான் இருக்கும். இதில் மாதிரி என்ன ஊடு பயிர் இதில் பண்ணலாம்?
எது பாக்குள்ளார பாக்குள்ள தாராளமா வாழை போடலாம்.
ஆ, பாக்குக்குள்ளார தென்னந்தோப்பு வாழை போடலாம்.
வாழை தான் இருக்கிறதுலே பெஸ்ட் கிராப்புங்க.
ஓகே ஓகேங்க.
ஆமா, வாழை போட்டீங்கன்னா உங்களுக்கு நிழல்ல களையும் முளைக்காது, மாட்டு தீவனத்துக்கு அவங்க போட்டுக்குவாங்க.
ஆ.
அந்த மாதிரி ஆட்களுக்கு உள்ள வந்து கண்டிப்பா தீவனம் கொடுத்தாகணும்னா நம்ம பஞ்சகாவியம் இந்த மாதிரி விஷயத்துக்கு போயிடலாம்.
ஓகே ஓகேங்க. ஆ.
அளவான மாடு வச்சிருக்கிறோம்னா பஞ்சகாவியம், அதாவது இது அமிர்த கரைசல், இந்த மாதிரி நம்ம டைம் எடுத்து ட்ரிப்ஸில் போட்டு கொடுத்துக்கலாம்.
ஓகே ஓகேங்க. அதான் அதான். ஓகே ஓகேங்க.
அப்போ எல்லா மரத்துக்குமே உங்களுக்கு போயிடும்.
போயிடும். ஆ.
நம்மளுக்கு ஓவராலாக மாடு மேயறனால நம்ம அதிகமான எண்ணிக்கையில மாடுகள் இருக்கிறனால நம்ம அதை பத்தி கண்டுக்கிறதுல. இன்னும் இதனால பேர் நான் பஞ்சகாவியை கொடுத்தது கிடையாது, தசகாவியை கொடுத்தது கிடையாது, எதுவுமே கொடுத்தது கிடையாது.
ஓகே, ஓகேங்க. எதுவுமே குடுத்தது கிடையாது. ஓகே.
வேப்ப முன்னா கூட கொடுத்தது கிடையாது.
ஆ, ஆ.
மரங்கள் நோய் வந்து ஏதாவது ஆயிருக்கான்னு நீங்க பார்த்துருக்கலாம், எல்லாமே நல்லா தான் இருக்குது.
அதாவது எல்லாம் நல்லா தான் இருக்கு.
இப்ப வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. சும்மா வர்றோம், சுத்துறோம், போனோம், ஜாலியா இருக்கிறோம். ஆனா வருமானம் வீட்டுக்கு தவறாம வந்துடுது.
ஓகே, ஓகேங்க. வந்துருது. Okay, okay. இப்ப கழுதெல்லாம் வச்சிருக்கீங்களா? அது என்ன பர்ப்பஸ்க்காக வச்சிருக்கீங்கண்ணா?
கழுதைகள் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலயே ஒரு அழிவு நோக்கி செல்லக்கூடிய ஒரு பிராணி வந்து வந்து கழுதைங்க.
ஓகே, ஓகேங்கண்ணா.
அந்த காலத்துல கழுதைகள் ஏன் வச்சிருந்தாங்கன்னா, உட்வார்ட்ஸ் கிரைப் வாட்டருக்கு முன்னாடி கழுதை பால் தான் நம்மளுக்கு உட்வார்ட்ஸ் கிரைப் வாட்டர் நம்ம குழந்தைகளுக்கு.
ஆ குழந்தைங்களுக்கு. ஆ, ஆ.
காரணம் ஜீரண சக்தி ஏதாவது கோளாறு வந்துச்சுன்னா கழுதை பால் தான் அந்த காலத்துல கொடுத்தாங்களாம். அந்த கழுதை பால் ஒன்ஸ் ட்வைஸ் கொடுத்துட்டோம்னா பர் இயரு நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாயிரும்.
ஓகே, ஓகேங்கண்ணா. ஓகே, ஓகேங்க.
அதாவது ஒன்ஸ் ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போட்டால் வருஷ கணக்கில் ரேபிஸ் வேலை செய்யாம இருக்கா, அதே மாதிரிதான் அந்த கழுதை பால்
ஆ அதே இது குழந்தைங்களுக்கும் பொருந்தும், பெரியவங்களுக்கும் பொருந்துமா? இல்ல குழந்தை
பெரியவங்களுக்கு போறது. மேக்சிமம் குழந்தைகள் எல்லாம் அந்த காலத்துல கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இப்பதான் யாரும் கொடுக்குறது, இப்ப கழுதை இல்லை.
இப்ப யாரும் கழுதை இல்ல.
ஆக்சுவலாக கொடுக்குறதுக்கு இந்த ஏரியால பாத்தீங்கன்னா கழுதை என்கிட்ட மட்டும் தான் இருக்கு.
ஆ. ஓகே, ஓகேங்க.
கழுதை இருக்கு, ஆண் கழுதை மட்டும் தான் இருக்கு. பொட்டை கழுதை யாருக்கிட்டையுமே கிடையாது.
வச்சுக்க மாட்டேங்கிறாங்க.
இப்ப நீங்க வர்றப்ப பாத்துருப்பீங்க, வழியில ஒரு 10 கழுதை பாத்தீங்க. அந்த 10 கழுதை வரை இப்பதான் ஓட்டிட்டு போறாங்க.
ஆமா, ஆமாங்கண்ணா.
எல்லாமே ஆண் கழுதைகள் தான்.
ஆ, ஆ.
பெண் கழுதைகள் அவங்க வச்சுக்கிறது இல்லை.
அவங்க அத எதுக்காக வச்சிருப்பாங்க?
அது இந்த லோடு சுமக்கிறதுக்காக வச்சிருக்காங்க, மணல் எடுக்கிறதுக்கு, இந்த மாதிரி எருவு கொண்டு போய் டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு, அந்த மாதிரி பர்பஸ்க்கு வச்சிருக்காங்க.
லோடு சுமக்கிறதுக்காக. ஆ, ஆ. ஓகே, ஓகேங்கண்ணா.
நம்ம ஒன்லி பால் பர்பஸ்க்காக வச்சிருக்கிறோம். அதே மாதிரி 1 லிட்டர் பால் 5000 ரூபாய்க்கு வரைக்கும் விற்கிதுன்னு சொல்லி இப்போ நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே, ஓகேங்க. ஓகே, ஓகேங்க.
அதனால அதில் சோப்பு இது எல்லாமே நிறைய இது தயாரிக்கிறாங்க.
ஓகே, ஓகேங்க.
ஃபேஷியல் க்ரீம்ஸு, ஆக்டர்ஸ் எல்லாமே ஃபேஷியல் க்ரீம்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்களாமா.
ஆ, ஆ.
அந்த ஒரு ஃபேஷியல் க்ரீம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா, 3000 ரூபா. ஒரு சோப்பு 1200 ரூபா.
ஒரு சோப்பு ரூ.
கழுதப்பால் சோப்பு 1200 ரூபா.
1200.
நீங்கள் போட்டீங்கன்னா டில் 80 இயர்ஸ் முகத்தில் சுருக்கமே வராதாம்.
ஓகே, ஓகேங்க. ஆ, ஆ.
இது இதில் புக்கில் படிச்சேங்க நான்.
புக்ல படிச்சீங்க. ஓகே, ஓகேங்க.
அப்போ நடிகர் எல்லாம் அதான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு காசுங்கிறது ஒரு பெரிய இது கிடையாது.
இது கிடையாது. ஆமா.
அதனால பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணுறாங்கன்னு தான் சரி அதில் ஏதாவது காஸ்மெட்டிக்ஸ் தயாரிக்கலாம்னு சொல்லி நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் கேரளாவில் ஒரு பெரிய ஐடி கம்பெனிலேருந்து வந்து இன்னைக்கு கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிருக்காரு கழுதை.
ஆ, ஆ.
50-60 கழுதை வச்சிருக்காரு.
ஓகே, ஓகேங்கண்ணா.
BMW car 3 நிற்கிதான் கழுதை ஷெட்டில்.
ஆ.
அந்த அளவுக்கு அவர் சம்பாரிச்சு நல்லபடியாக இருக்கலாம்.
கழுத பாலுக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்கு இப்போ.
அவ்வளோ ஒரு டிமாண்டு.
ஓகே.
எதுவுமே இல்லாத பொருளுக்கு தான் டிமாண்டு. நம்ம அதை பார்த்து நோக்கி தான் நம்ம போகணுங்க.
ஓகே, ஓகேங்க.
இப்போ விவசாயத்துல போகணும், ஆர்கானிக்கா போறேங்கிறப்போ நம்மளுக்கு ஈல்டு குறையுமா? குறையிட்டுமே.
ஆ, ஆ.
ஈல்டு குறைஞ்சா தானே விலை அதிகமாக விற்கும்.
வேலை அதிகமா விக்கும். ஆமாங்க.
நம்ம கொண்டு போய் கொண்டு அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டே இருந்தோம்னா ஜிலேபி நோக்கி தான் ஈ வரணுமே தவிர ஈய நோக்கி ஜிலேபி போகவே கூடாது.
Okay, okay.
நம்மளாம் இயற்கையில ஜிலேபி மாதிரி நம்மளை நோக்கி தான் வந்துட்டே இருக்கு.
ஓகே, ஓகே.
ஏன்னா உணவு பண்றோம், நம்ம தான் உற்பத்தி பண்றோம்.
நம்ம தான் தயாரிக்கிறோம். ஆ, ஆ.
அப்புறம் நம்மளை நோக்கி வந்துட்டு இருந்தா தான் நம்ம டிமாண்டை கூட்ட முடியும். எப்படின்னு 15 ரூபாய்க்கு முட்டை விற்கிறீங்கன்னா போலியான முட்டை 12-13 ரூபாய்க்கு விற்கிது.
ஓகே.
நான் நல்ல முட்டை கொடுக்க நான் 15 ரூபாய்க்கு விற்பேன்னா தாராளம் வாங்கிட்டு போறாங்க.
ஆ, ஆ. ஓகே, ஓகேங்கண்ணா.
நல்ல விஷயங்கள் எங்க இருந்தாலும் பணம் கொடுக்கறதுக்கு மக்களுக்கு தயக்கமே கிடையாது. 1 லிட்டர் பால் 120 ரூபா கொடுத்து வாங்குறான்.
தயக்கமே கிடையாது. ஓகே. ஆ, ஆ.
அதே இந்த பால் வெறும் 30 ரூபாய்க்கு வாங்குறாங்க.
ஓகே. ஆ, ஆ.
எப்படி 120 ரூபா கொடுத்து வாங்குவான்?
அது 30 ரூபாய் வாங்கி குடிச்சாங்கன்னா இது 120 ரூபா நல்லா ஹெல்த்தியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
நல்ல ஹெல்தியா இருக்கு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகர்ல இருந்து எல்லா கம்ப்ளைண்ட்டும் டெஃபினட்டா வரும். அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. அந்த மாட்டுப்பால் கொடுத்தவங்கள எண்ணங்களே சுத்தமான எண்ணங்கள் வராதுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. ஆ ஆ.
இந்த நாட்டு மாட்டுடைய அந்த ஒரு வேகம் இது வந்து குழந்தைகளுக்கும் அந்த ஒரு இது என்ன நம்ம உள்ள எடுக்கிறோமோ அதானே வெளியே வரப்போகுது.
ஆமாம் ஆமாம்.
எதுவாக ஆகணிக்கிறாய் அதுவாக ஆகாயங்கிறது தான்.
அதான் அதான். <laughs>
அதாவது என்னன்னா உள்ள நம்ம என்ன போகுதோ அதான் வெளியே வரும்.
ஓகே ஓகேங்க.
அந்த மாதிரி வந்து குழந்தைகளுக்கு இப்ப இருந்தே நம்ம ஆர்கானிக்கா போறேங்கிறப்ப அவன் நோய் ஆஸ்பத்திரி போகணுங்கிற அவசியமே கிடையாது.
அவசியமே கிடையாது.
இவ்வளவு ஆண்டவன் புண்ணியத்தில் இப்ப எங்களை எல்லாம் வளர்த்தி இப்போ கிட்டத்தட்ட எனக்கு 45 47 வயசு ஆகி போச்சு. எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் ஃபீவருங்கிறதே வர்றது கிடையாது, வந்தது கிடையாது.
ஓகேங்க. ஆ ஆ.
ஏன்னா அப்பா அந்த காலத்துலேருந்து இங்கே தான் நாங்கெல்லாம் பிறந்து வளர்ந்தோம். இந்த வீட்டில் தான் பிறந்து வளர்ந்தோம்.
ஓகே ஓகேங்க.
நாங்கள் பிறந்து வளர்ந்து இந்த வளர்ந்து இந்த மாதிரி கறி அப்பவும் அப்பா 100 கிட்டத்தட்ட 20-30 வாத்து வச்சிருந்தாரு, 100 புறா வச்சிருந்தாரு. வாரமான புறா கறி தான்.
ஆ ஆ.
ஒரு 6லேருந்து 7 குஞ்சு எடுத்து அதை புறா கறி தான் கறியாக சமைச்சு சாப்பிடுவோம். அந்த புறா தான் இருக்கிறதுலையே வந்து நரம்புக்கு தளர்ச்சிக்கு எல்லாமே பெரால்ட்டி கட்டாக்காக புறா கறி தான் சாப்பிட சொல்லுவாங்க.
ஓகே ஓகேங்க. ஆ ஆ.
காரணம் என்னங்களா, அது தானியங்களை மட்டும் தான் சாப்பிடும்.
ஆ ஆ. புரியுது.
புரிஞ்சுதுங்களா? கண்டது கடியதெல்லாம் சாப்பிடாது.
சாப்பிடாது.
எங்கடா போய் எந்த தானியம் கிடைக்குதோ அது சுத்தமான தானியத்தை எடுத்துட்டு வந்து தண்ணியே பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணியை குடிக்கும்.
ஆ ஆ.
கொஞ்சம் கலங்கின தண்ணியா இருந்து அதில் வாயே வைக்காது.
ஆ ஆ.
சுத்தமான தண்ணீரை தான் பருகும். இதெல்லாம் வந்து நான் அப்போ குழந்தையிலேருந்தே நம்ம பழகினது.
பழகுனது. ஆ.
அப்போ எங்களுக்கு ஆர்கானிக்காக முதல்ல இருந்தே நல்ல ஃபுட்டு கொடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் நோய் எதுக்கு வருது?
அதான் அதான் புரியுது.
அப்படியே வந்தாலும் ஒரு டேப்லெட் போட்டால் வேலை முடிஞ்சு. இப்போ காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கும் நைட்டு, ஒரு அனாசினா ஒரு நோவால்ஜினா போட்டாச்சுன்னா மார்னிங் வேலை முடிஞ்சிடும்.
வேலை முடிஞ்சிடும். ஆ ஆ.
அப்போ அதே தான் மரத்துக்கும். ஆனால் நோய் வர்ற மாதிரி இருக்குதா, இதுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ண வேணா நோய் ரெடி ஆயிடும்.
ஓகே, ரெடி ஆயிரும். Okay okay.
ஆனால் மரத்துகளுக்கு பொறுத்தளவு மோஸ்ட்லி வராதுங்க. பாக்கு மரத்துகளுக்கு இப்போ வரைக்கும் எங்களுக்கு வந்ததில்லை.
ஆ ஆ.
அதே மாதிரி தென்னை மரத்துக்கு வந்ததில்லை. கர்நாடகத்துலலாம் வருதுன்னு சொல்லி சொல்றாங்க. காரணம் என்னன்னா பூரா கெமிக்கலை போட்டு அதை கெடுத்து வச்சுட்டாங்க. மரத்தை, நிலத்தை கெடுத்து வச்சுட்டான்.
நிலத்தை கெடுத்து வச்சுட்டாங்க. நிலத்தை கெடுத்து வச்சுட்டாங்க.
அதாவது அஸ்திவாரமே இதானதுக்கு அப்புறம் பில்டிங் அப்புறம் எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கும்?
ஆ. வீக்காக இருக்கு. அதுதான் அதுதான்.
நம்ம அஸ்திவாரத்தை பயங்கரமா ஸ்ட்ராங் பண்ணிட்டோம்.
பயங்கர ஸ்ட்ராங் பண்ணியாச்சு.
பில்டிங் எப்படி இருந்தாலும் எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. பில்டிங் நின்னே தீரணும், நின்னுதான் ஆகணும்.
அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருந்தால் பில்டிங் நின்று தான் ஆகணும்.
அதெல்லாம் சொல்ல வர்றேன்.
அதான் அதான்.
எப்படியோ நீ சாயிடா, எனக்கு அதை பத்தி பிரச்சனை. நான் அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங் பண்ணி வச்சுட்டேன்.
ஸ்ட்ராங்காக போட்டாச்சு.
இப்பத்துக்கு இல்லை, என் பையன் கோடான கோடி வருஷத்துக்கு இதை உருவாக்கிட்டேன். இனி கெமிக்கல்னு ஒரு மூட்டை கூட உள்ள வராது.
ஓகே ஓகேங்க. ஆ ஆ. புரியுது.
என்னுடைய லைஃப் இருக்கிற வரைக்கும் ஒரு கெமிக்கல் ஒரு மூட்டை உள்ள வராது.
ஓகே ஓகேங்கண்ணா.
அப்ப இப்படியே எல்லாரும் யோசிச்சோம்னு சொன்னா உலகமே சுபிக்ஷமாயிரும். எல்லாத்துக்கும் அருமையான ஃபுட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ஃபுட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ஈல்டு குறையுது குறையுது குறையுது. என்னடா ஈல்டு குறையிட்டுமே.
ஆ ஆ.
100 மூட்டை இருக்கிற இடத்துல 10 மூட்டை இருந்தால் உன்னை 1000 ரூபா. இப்ப தக்காளி இடையில 1000 ரூபா வித்துச்சு. ஏன் வித்துச்சு?
ஆமாம்.
காரணம் ஈல்டு இல்லாதனால. அந்த ஈல்டை நீ கொண்டு வா, 10 மூட்டை தக்காளி டெய்லி கொண்டு போய் 5000 ரூபாய்க்கு வித்துட்டு வந்து வீட்டில் படுத்துங்க. ஐடி கம்பெனிக்கு கூட சம்பாதிக்க மாட்டான் அந்த காசு.
ஆ.
உண்மையா இல்லைங்களா?
உண்மைதான்.
புருஷன் மாதிரி 2 பேர் எடுத்துடலாம் சார். 5 கூடையா காலையில எழுந்திரிச்சு ஒரு மணி நேரத்தில் எடுத்துடலாம்.
ஆ ஆ. ஓகே ஓகேங்கண்ணா.
நான் சொல்றது நீங்க நல்ல மைண்ட்ல கரெக்டா புரிஞ்சுக்குங்க. இது எல்லாரும் மக்கள் பார்க்கணும்.
ஓகே
சும்மா நீங்க வீடியோ எடுக்கிறது பேசுறது எல்லாம் இது ஒரு இதே சப்ஜெக்டே கிடையாது.
ஓகே ஓகேங்கண்ணா.
இது ஒரு ஒரு மக்களும் விரும்பணும், ஒரு ஒரு மக்களும் பார்க்கணும்.
எப்படி இவன் பண்ற, நீ வா இடத்துக்கு, இந்த இடத்துக்கு வா. வர அந்த புள்ள இப்ப நீங்க பார்த்துட்டு இப்ப இத்தனை நேரம் வீட்டுல தான் இருந்தது, இப்ப வந்தாச்சு, போய் ஒரு எல்லாம் பிடிச்சி கட்டியாச்சு.
ஆ ஆ.
அதாவது வந்துச்சுன்னா ஒரு 2 மணி நேரத்து வேலை தான் அவளுக்கு போதும், அந்த கூலியே போதுங்கிற.
அவ்வளோதான் வேலை முடிஞ்சு.
எனக்கு 2 மணி நேரத்து வேலை, காலையில் 2 மணி நேரம், சாயந்தரம் 2 மணி நேரம், எனக்கு 200 ரூபா போதும்.
ஆ ஆ.
மாதம் 6000 ரூபா. ஒரு 2 லிட்டர் பாலில் வேலை முடிஞ்சு போச்சு.
வேலை முடிஞ்சு போச்சு.
சம்பளம் கொடுது. வேற ஏதாவது செலவு பண்றீங்களா? ஒண்ணுமே பண்றது கிடையாது.
ஆ ஓகேங்க.
ஜாலியாக இருக்கிற போற வர தண்ணி மட்டும்தான் கட்டுறேன். அது தண்ணி வச்சு விட்டு அது பாட்டில் வர எல்லாம் ட்ரிப் இரிகேஷனு எல்லாம் கேட்டு வாழை மாற்றி விட்டு அது பாட்டில் அது பாயுதுங்க.
ஆ ஓகே ஓகேங்க. சொட்டு நீர் பாசனம். ஓகே ஓகேங்க.
மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதாவது ஈல்டு மாறணும்னா குறையிட்டுமேங்கிறேன். நம்ம குறைக்கிற குறைக்கத்தான் நம்ம டிமாண்ட் கூடும்.
டிமாண்டு கூடும். ஆ ஆ.
டிமாண்ட் கூட கொடுத்தா நம்ம சொல்ற வேலைக்கு இப்ப ஐடி கம்பெனிக்காரர் வெளியே நின்று கூப்பிடுவான், அண்ணா ஒரு கூட தக்காளி கொடுங்க. அன்னைக்கு ஒரு காலம் வரும், அன்னைக்கு நீ சொல்றதா வேலை.
ஆ.
டேய் ஒரு கிலோ 1000 ரூபா வேணும்னா எடு, இல்லைன்னா விட்டுருமா.
எல்லாம் அதுக்கோசரம் தான் டிமாண்ட் அதிகமாக அதிகமாக இதாக தான் எல்லாமே கெமிக்கலை கொண்டு வந்து நிலத்துல கொட்டி கொட்டி அதிகமாக எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க.
ஏன் அது ஈல்ட கொண்டு போய் உட்காந்து என்னத்த நீ பண்ண போற? இப்ப கொண்டு போய் தக்காளி கொண்டு வெளியே கொட்டிட்டு இருக்கிற.
அதான் அதான். ஆமாம், ஈல்டு அதிகமாக போட்டு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ணுறாங்க அதை.
அதிகம் பண்ணி நீ என்ன பண்ணி எத்தனை கஷ்டம், அதிகம் பண்றதுக்கு எத்தனை கஷ்டம், அது எடுக்கிறதுக்கு எத்தனை கஷ்டம்.
ஆமாம் ஆமாங்க.
இது புரிஞ்சுக்கணும் மக்கள். மக்கள் வந்து அதை புரியறதே இல்லை. ஈல்டு குறையுமான குறையிட்டுமே. உலக லெவலில் நான் பேசிட்டு இருக்கிறேன், தனிப்பட்ட மனுஷன் நான் பேசுறது இல்லை.
ஓகே ஓகேங்க.
உலகம் பூராமே இதை நம்ம கான்செப்டை பண்ணி குறைச்சிட்டோம்னு சொன்னால் கம்ப்ளீட்டா ஸ்தம்பிச்சு போயிடும் உலகமே.
அதுக்கான டிமாண்டு கரெக்டாக இருக்கும், அதுக்கான ரேட்டும் கரெக்டான ஃபிக்ஸ் ஆகிடும்.
ரேட்டு கம்மி, நீ சொல்றதா விலை, நான் சொல்றது நீ சொல்றதா விலை.
ஆ ஆ. சரி, இப்போ நிறைய விவசாயம்.
அதுக்காக போய் டெல்லியில உட்காந்து ஜட்டியோட போராட வேண்டாம், எங்கேயும் போராட வேண்டாம்.
ஆ ஆ, புரியுது.
உனக்கு கூப்பிடுவான் பிரதமர், ஐயா தக்காளி கூடிய நம்ம மக்கள்லாம் இதா இருக்கிறோம், நம்மளுக்கு நாளைக்கு ஓட்டு விழுகாது அப்படிம்பாரு.
ஆ உண்மைதான் உண்மைதான்.
உண்மையா இல்லைங்களா? நம்மளுக்கு ஃபோன் பண்ணுவாரு, தம்பி நீ குடப்பா, ஏன்னா ரோட்ல அந்த கேட்டு முன்னாடி 100 பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
இப்படிதான் உழவர் சந்தையில ஒரு விஷயம் நடந்ததுங்க, அது உண்மை.
ஆ ஓகேங்கண்ணா. Okay okay.
என்னன்னா எங்கேயுமே தக்காளியில நான் மட்டும் தான் கொண்டு போயிருக்கேன்.
ஆ ஆ.
என்னாச்சு, ரேட் எழுதிட்டு போனார், 25 ரூபா ரேட்டு. அப்போ நான் சொல்றது கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னாடி கிலோ 25 அன்னைக்கே 25 ரூபா எழுதிட்டு போர்டில் எழுதிட்டு போயிட்டாரு.
ஓகே ஓகே. ஆ
போனதுக்கு அப்புறம் என்னாச்சு, நான் பார்த்து சுத்தி முத்தி பார்த்து வரத்து வருமானம் யாருமே கொண்டு வரல.
ஆ ஆ சரிங்க.
டப்புன்னு நான் தக்காளி விற்கிறதுல நான் வீட்டுக்கு கொண்டு வரேன்னு உட்காந்துட்டேன்.
ஆ
உடனே பார்த்தீங்கன்னா லேடிஸ் இங்கிருந்து கியூ கிட்டத்தட்ட ஒரு 200 லேடிஸ் நிற்கிறாங்க தக்காளி வேணும்ட்டு. ஏன்னா உழவர் சந்தையே எங்கேயுமே இல்லை, ஆர்எஸ்புரம் உழவர் சந்தை நம்பர் 1 உழவர் சந்தை, அங்கே கொண்டு போய் வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ. ஓகே ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா சுத்தமாக லைன்ல நின்று இருக்காங்க, யாருக்கிட்டையுமே தக்காளி கிடையாது.
ஆ ஆ.
கடைசியில் நான் சொல்லிட்டேன், எனக்கு கட்டுப்படியான விலை இல்லைன்னா நான் கொடுப்பேன், நான் 50 ரூபாய் போட்டால் கொடுப்பேன் சார், இல்லைன்னு கொடுக்குறதுன்னு உட்காந்துட்டேன்.
ஆ
இங்கிருந்து கலெக்டருக்கே ஃபோன் போயிடுச்சு, இந்த மாதிரிங்க விவசாயி கொண்டு வந்திருக்காரு, தக்காளி கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஏன் கொடுக்க மாட்டேங்கிற, விலை கட்டுப்படி ஆகலைங்கிறாருடா. எழுது 50 ரூபாயின்னு சொல்லி 50 ரூபாய் போட்டு 5 நிமிஷத்துல டபுள் மடங்கு வித்து போட்டு வெளியே வந்தேன்.
ஆ அதான்
இது இந்த டிமாண்டுங்கிறது இதுதான்.
இதுதான். ஓகே ஓகே.
அது எல்லா நேரமும் கிடைக்குமானா கண்டிப்பா நம்ம விவசாயிகள் நம்ம உற்பத்தி குறைச்சோம்னா கண்டிப்பா வந்து டிமாண்டு கூடும்.
ஆ ஆ.
அதுக்கு நம்ம இயற்கை விவசாயம் போனா உற்பத்தி குறையுமா? ஒரு வருஷம்தான் குறையும். அடுத்த வருஷத்துலேருந்து அந்த டிமாண்ட் ஏறிட்டே இருக்கும்.
அதுக்கப்புறம் நல்லா பக்குவமாயிரும்.
நல்ல பொருள் கிடைக்கும் மக்களுக்கு, வந்து நல்ல தரமான பொருள் கிடைக்கும்.
ஆ ஓகே.
அதுதான் நம்மளுக்கு முக்கியம். அவன் சாப்பிட்டு நல்லபடியா இருக்கானா, நோய் நொடி இல்லாம இருக்கானாங்கிறத நம்மளுக்கு விஷயம்.
Okay, okay.
இந்த கல்லை வச்சு பழுக்க வைக்கிறது இந்த மாதிரி வேலைகளெல்லாம் மாம்பழத்துல இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
Okay, ஓகேங்க. ஆ, ஆ. தேவையில்லாத வேலை.
அதையெல்லாம் பண்ணவே கூடாதுங்க. இயற்கையா நம்மளுக்கு அதே ரேட்டு கிடைக்கல, நம்ம அந்த விஷயத்துக்கே போக மாட்டோம் இல்லைங்களா?
ஆ, ஆ.
இதுதான் விஷயம்.
இப்ப எல்லாமே விதை வாங்குறதே அப்படித்தானா? இப்ப எல்லாம் கடையில போய் விதை வாங்கிட்டு வந்துடுறாங்க.
ஆமா,
அந்த விதைய அவங்க போட்டா, அவங்க கொடுக்குற கெமிக்கலை போட்டாதான் அது வளருது.
வளருது.
அதுக்கு இவங்க விதையை முன்னாடியே சேகரிச்சு வச்சுக்கலாம். அதுக்கு உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு?
கவர்மெண்ட் வந்து கரெக்டான கவர்மெண்ட் கிடையாதுங்க. உண்மையா சொன்ன போனா அதுவும் ஒரு போலியான கவர்மெண்ட் மாதிரி ஆயிப்போச்சு. ஏன் கார்பரேட் கம்பெனி காசை கொடுத்து என்ன பண்ணாலும் விதைகளை பூரா வாங்க வைக்க.
ஓகே, ஓகேங்க.
அன்னைக்கெல்லாம் அதாவது மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா நாங்களே போட்டு நாங்களே நட்டுட்டு இருந்தோம்.
ஆ,
இப்ப அந்த மக்காச்சோளத்தை மலட்டு மக்காச்சோளமா கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆ, ஆ.
ஒன்ஸ் வளர்றதோட சரி, ஏன்னா அவன் பூரா கம்பெனி அவனுடைய கோடிக்கணக்கில் அவன் இன்வெஸ்ட் பண்ணி அவனுடைய கம்பெனி பேரை இது பண்ணி வச்சுட்டான். இனி வந்து போட்டா நம்ம கிட்ட தான் விதை வாங்கணுங்கிற மாதிரி கான்செப்ட் வந்துருச்சு.
ஓகே, ஓகேங்க.
அது அதை முடிஞ்சு போச்சு.
அதுதான் ஒரு டைம் முளைச்சு அறுவடை எடுத்துட்டா அது அவ்வளோதான். திரும்ப
அதை நீங்க மறுபடியும் வச்சீங்கன்னா கண்டிப்பா வரவே வராது. அப்ப இந்த மாதிரி நீ பண்ணிட்டு இருக்கையில நம்ம விவசாயிகள் ஒற்றுமையா இருந்து நம்ம பார்த்து ஒரு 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 மாசம் நம்ம விவசாயத்தை நிறுத்தம் பண்ணி எவ சாப்பிட முடியும்?
அதுதான் திரும்ப அவங்க கிட்ட தான் போய் நம்ம நிக்கணும். ஆ, ஆ.
யோசனை பண்ணி பாருங்க.
ஒன்றும் பண்ண முடியாது.
உலகமே நின்று போயிடும்.
ஆ, ஆ.
அப்புறம் அவன் கூப்பிடுவானாங்கிறது ஆர்டர் போடுவான். யோ உங்களுக்கு எல்லாம் உரம் எல்லாம் ஃப்ரீயா கொடுக்குற, ஆர்கானிக்காவே கொடுக்குற, போட்டு விளைய வைய எங்களுக்கு கவர்மெண்ட்டே கவுந்துருமாட்டு இருக்குமா.
இப்போ நிறைய பேர் விவசாயத்தை விட்டுட்டாங்க.
ஒரு தக்காளினால ஒரு வெங்காயத்தினால ஒரு கவர்மெண்ட்டே கவுந்துருச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு டைம் வெங்காய விலையினால.
ஆ, ஆ.
அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இருக்குதுங்க, வரக்கூடும் இன்னும் வரக்கூடிய காலங்கள். அதான் இப்போ ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, எவன் நிலம் வச்சிருக்கானோ அவன் தான் பிற்காலத்தில் கோடீஸ்வரன்.
கோடீஸ்வரன். ஆ.
நீங்க நினைக்கிற மாதிரி கார்பரேட் கம்பெனியில கோடீஸ்வரனா இருக்கவே மாட்டான். ஒரு ஏக்கரா வச்சிருக்கிறவன் அவன் பெரிய ஒரு கோடீஸ்வரனா பிற்காலத்துல வர 10 ஆண்டுகள்ல இது ஒரு இதா நடக்க போகுதுங்க.
Okay, okay.
அதனால முடிஞ்ச அளவுக்கு இயற்கை விவசாயம் பண்ணுங்க, மக்களுக்கு நல்ல விதமான ஒரு உணவை கொடுப்போம்.
Okay, ஓகேங்க.
அதுதான் நம்மளுடைய ஒரு கருத்துங்க.
ஓகே, ஓகேங்க. கருத்து. Okay, okay. நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர் கையில் விருது வாங்கியிருக்கீங்க. அது எந்த வருஷம் வாங்குனீங்க?
ஆமா,
எதுக்காக உங்களுக்கு கொடுத்தாங்கண்ணே?
அதாவது எதுக்காக கொடுத்தாங்கன்னா 2013 அவர் பிரதம, அதாவது சீஃப் மினிஸ்டர் குஜராத்தில் இருக்கிறப்போ அப்போ அவருக்கு பிரதமரா வந்து முன்மொழிகிறாங்க.
ஓகேங்க. ஆ.
பிஜேபி அவருடைய கட்சியில முன்மொழிகிறப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து எல்லாம் இங்க இருக்கிற அனைத்து ஸ்டேட்டு, அனைத்து டிஸ்ட்ரிக்ட், அனைத்து ஸ்டேட்டு இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வர சொல்லி மோடி அவர்கள் வந்து இயற்கை விவசாயம் யார் யார் பண்றாங்களோ டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு ஆளுக்கு பெஸ்ட் அவார்டு கொடுக்கணும்னு சொல்லி இது பண்ணியிருந்தாங்க.
ஓகே. ஓகே, ஓகேங்க.
யூனியன் ஆஃபீஸ் மூலியமா சொல்லியிருந்தாங்க. அப்போ யூனியன் ஆஃபீஸ்லேருந்து வந்து பார்க்குறாங்கிறப்போ எங்கள் காட்டெல்லாம் வந்து சோதிச்சு பார்த்து போட்டு இயற்கையாக நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லி யங்கஸ்ட் விவசாயி ப்ளஸ் ஆர்கானிக் விவசாயி அந்த மாதிரி வந்து போட்டு ஒரு 5 பேர்த்த செலக்ட் பண்ணி குஜராத் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க.
ஓகே, ஓகேங்க. ஓகே. ஆ, ஆ. ஓகே, ஓகேங்க.
குஜராத் போய் நான் குஜராத்தில் தான் ப்ரைஸே வாங்கினோம்.
ஓகே, ஓகேங்க.
குஜராத்தில் அவரே கூட்டிகிட்டு போய் நல்ல 5 ஸ்டார் ஹோட்டலெல்லாம் தங்க வச்சு விவசாயி போகாமல் எல்லாரும் வந்திருந்தோம். எல்லாம் பார்த்து போட்டு யங்கஸ்ட் விவசாயின்னு சொல்லி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய் கேஷ் ப்ரைஸும் மெடலும் இது எல்லாமே அவர் பிரதமர் கையாலேயே நான் வாங்கினேங்க.
ஆ. பிரதமர் கையால் கொடுத்தாங்க.
ஆமாம், குஜராத்தில் வாங்கினேன்.
ஓகே ஓகேங்க.
ஆமாம்,
இப்போ நம்மக்கிட்ட புறாவும் இருக்குண்ணே. புறாவெல்லாம் நீங்கள் சேல் பண்ணுறீங்களா? எந்த ரேட்டுக்கு சேல் பண்ணுவீங்க? அது என்ன பர்பஸ்க்காக வந்து வாங்கிட்டு போவாங்கண்ணே?
புறாவுகளும் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கிறோங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பெரால்டிக் அட்டாக் ஆனவங்களுக்கு புறாக்கறி சாப்பிட்டா வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லி டாக்டர்களே இது பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகேங்க.
என்ன காரணம் அப்படின்னா சாப்பிட்டது நல்லதுங்கிறப்போ அது பார்த்தீங்கன்னா பூராமே கிரெயின்ஸ் தான் எடுத்துக்கும்.
ஓகே ஓகேங்க.
அதனுடைய வந்து ஃபுட்டு பார்த்தீங்கன்னா எப்பவுமே அது கிரெயின்ஸ் தவிர வேற எதையுமே சாப்பிடாதுங்க. அந்த தானியங்கள், கிரெயின்ஸுங்கிற தானியங்களை தான் விரும்பி சாப்பிடும்.
அதாவது தானியம், தானியத்தை. ஆ ஓகே
எங்கேயா இருந்தாலும் தேடி பிடிக்கும். அப்போ அந்த தானியத்தில் இருக்கிற சத்து பல தானியங்கள் சாப்பிடும், ஒரு தானியத்தை சாப்பிடாது. பல தானியங்கள் சாப்பிடல அந்த சத்துக்கள் அனைத்துமே புறாக்கறிக்குள்ள போய் பெரால்டிக் அட்டாக் இருக்கிறவங்களுக்கு பிளட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க.
ஓகே ஓகேங்க.
அதனால புறாக்கறியும் நிறைய வந்து வாங்கிட்டு போறாங்க. கறியை நான் கொடுக்கறதுல அப்படி பேரா கொடுத்துறோம், அவங்க போய் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்றாங்க, வளர்த்துறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க.
வளர்த்து அது எவ்வளோ ரேட்?
நாங்கள் ஜோடி ஒரு 400 ரூபா வரைக்கும் நாங்கள் புறா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஜோடி 400 ரூவான்னு.
ஜோடி 400 ரூபாய்ன்னு கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay okay.
ஆமாம்,
இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் வந்து உங்ககிட்ட பொருள் வேணும், எனக்கு முட்டை வேணும், இல்லை நாட்டு மாட்டு பால் வேணும், அப்புறம் கழுதை பால் வேணும், இந்த மாதிரி சொன்னாங்கன்னா அவங்ககிட்ட டேரெக்டாக நம்ம ஃபோன் பண்ணி கேட்கலாமாண்ணா எப்படிண்ணே?
மண்புழு உரம் தாராளமாக கேட்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட மண்புழு உரம் இருக்கு, வாத்து முட்டை இருக்கு, நாட்டுக்கோழி முட்டை இருக்கு, கறிக்கு கோழி இருக்கு, வாத்தும் கறியை நம்ம போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க. ஓகேங்க. ஓகே
இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்கு.
ஓகே ஓகேங்க.
தேங்காய் ஆர்கானிக்கா வேணும்னா தேங்காய் கொடுக்கலாம், இளநீ வேணா இளநீ கொடுக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
இப்போ பாக்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்கானிக்கா பண்ணி நம்ம வீட்டு விசேஷத்துக்கு நம்ம யூஸ் பண்றோம்னா தாராளமாக அது கிலோ கணக்கில் கொடுக்கலாங்க.
ஓகே.
அந்த எந்த விஷயமே வந்து டைரக்ட் வந்து கன்சியூமர் தான் கொடுக்குற ஐடியாவில் தான் இருக்கும்.
இப்போ விசேஷத்துக்கு பார்க்க கொடுக்குறேன்னு சொல்லி மினிமம் எவ்வளோன்னு வாங்கணுமா இல்லை எப்படிண்ணே?
எப்படி வேணாலும் வாங்கலாம். 1 கிலோல இருந்து 100 கிலோ வேணாலும் நான் கொடுக்க தயாரா இருக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
விவசாயிகளுக்கு அந்த கட்டுப்பாடே கிடையவே கிடையாது எங்களை பொறுத்தளவு.
கிடையாது. ஓகே ஓகேங்க.
வியாபாரிகள் தான் இவ்வளவு வாங்கணும் அவ்வளவு வாங்கணும் கட்டுப்பாடு வைப்பானே தவிர 100 மூட்டை எடுத்தா தான் நான் 5 மூட்டை ஃப்ரீயா கொடுப்பேன்பா.
ஓகே ஓகேங்க.
நாங்க அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
ஆ
எங்களுக்கு 1 கிலோ என்ன விலை இருக்குதோ நம்ம 1 கிலோ வேணாலும் நம்ம கொடுக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
தாராளமா முட்டை 10 மூட்டை கொடுக்கலாம், 12 மூட்டை கொடுக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டைகள் 15 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
ஒரிஜினல் நாட்டுக்கோழி நீங்க மேய்ச்சிட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி கோழிகள்.
ஆமாங்கண்ணா.
அதே மாதிரி வாத்து முட்டை கொடுக்குற வாத்து முட்டை வந்து பயிற்சிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி டாக்டர்களே ரெஃபர் பண்றாங்க.
ஓகே ஓகே. ஓகே ஓகேங்க.
ஆமாங்க, அது மாதிரி முட்டைகளும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
மண்புழு உரம் வந்து கிட்டத்தட்ட கிலோ 20 ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
கிலோ 20 ரூபா கொடுக்குது.
ஒரிஜினல் நாட்டு சாணம், மாடு சாணத்தை போட்டு நம்ம உருவாக்குனது இதுவும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இது ஏதாவது நீங்க தேவைப்படணும்னா என்னுடைய நம்பர் வேணா நோட் பண்ணிக்கங்க. 9944431031.
ஓகே ஓகேங்க.
திரும்ப ஒருக்கா சொல்றேன், 9944431031.
ஓகே ஓகேங்க.
என்னுடைய நம்பருக்கு நீ கான்டாக்ட் பண்ணுங்க. எப்ப வேணாலும் எது வேணாலும் ஒரிஜினலாக கிடைக்கும். நீங்களும் இயற்கை விவசாயம் பண்ணணும், இந்த மாதிரி நாங்கள் ஒரு குரூப்பாக இருக்கிறோம், எங்களுக்கு பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இல்லை ஒரு சேனல்காரர் அவரை தொடர்பு கொள்ளுங்க.
ஓகேங்க.
வந்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து எந்த ஒரு விளக்கமானாலும் கேட்டு எனி டைம் எப்போ வேணாலும் வரலாம்.
ஓகே ஓகேங்க.
ஆமாங்க. அதே மாதிரி நம்ம தம்பி உங்களுடைய சேனல் நேமுங்க
VP pets and vlog.
VP pets and vlog தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவருக்கு ஒரு உறுதுணையா இருங்க. ஒரு அருமையான இடத்துக்கு வந்திருக்காரு, அவருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் ஒரு அதுல ஒரு அங்கமா இருக்கணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி.
ஓகே, நன்றிண்ணா.